ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். சரி, இப்போ உம்ராவுடைய செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா முதன்மையானது எது? ஏற்கனவே உம்ராவுக்கு போனவங்க சொல்லுங்க, உம்ராவுடைய செயல்பாடுகளில் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னா அது எதை சொல்லலாம்? நியத்து. அது வந்து மனசு சம்பந்தப்பட்டது. செயல்பாடுகள், உம்ராவுடைய செயல்பாடுகளில் முதன்மையானது இஹ்ராம் கட்டுவது. இஹ்ராம் கட்டுவது இதிலிருந்து தான் நம்முடைய இது துவங்குகிறது. அப்ப இஹ்ராம் எங்க போய் நாம கட்டுவோம்? மீகாத். அந்த இடத்துக்கு பேரு மீகாத். இப்ப நாம பஸ்ல போவோம். போகும் பொழுது நமக்கு குவைத்திலிருந்து போறவங்களுக்கான மீகாத் எது?
தாயிஃப். தாயிஃப்ல நமக்கு நம்முடைய வண்டி போய் பஸ்ஸு போய் நின்ற உடனே அங்கே நம்ம குளிக்கிறதற்கு, ஒலி செய்வதற்கு, நம்மை சுத்தப்படுத்துவதற்கு அங்கே எல்லா வாய்ப்புகளும் இருக்குது, பள்ளிவாசலும் இருக்கும். அந்த இடத்துல போய் குளிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால், இப்போ ரொம்ப குளிராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சில பேர் குளிக்க மாட்டாங்க, பிரச்சனை இல்லை. அப்படி குளிர்லாம் இல்லை அல்லது சுடுதண்ணி வசதி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா குளிக்கிறது ஏற்றமானது. அப்போ குளிக்கும் பொழுது என்ன நியத்து வைக்கணும்? இஹ்ராமுடைய குளியலை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சு நாம குளிக்கணும். நல்லா குளிக்கும் போது நல்லா உடம்புக்கு நறுமணங்கள்லாம் பூசி, சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி உடலில் உள்ள அழுக்கையெல்லாம் நீக்கி, ஏன்னா குளித்த பிறகும் நம்முடைய உடலில் வந்து நறுமணங்களை பூசிக்கொள்ளணும். குளித்த பிறகும் கூட நறுமணம் பூசிக்கொள்ளணும். அப்போ சப்போஸ் குளிப்பதற்கு வாய்ப்பில்லை, தண்ணி இல்லை, அல்லது நம்முடைய உடல்நிலை சரியில்லை, இப்படி ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஒது செய்துக்கிடணும். ஏன் தொழுவ போறோம் நம்ம அடுத்ததாக. அப்போ இஹ்ராமுடைய அந்த சுன்னத்தை நிறைவேற்றுவதற்காக நான் ஒது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நியத்தை வச்சு ஒதுவை செஞ்சுட்டு நேராக பள்ளிவாசலுக்கு போகிறோம். பள்ளிவாசல் உள்ள போகும்போது நம்ம இஹ்ராமுடைய கட்டிக்கிடணும். சரியா? குளிச்சு முடிச்ச உடனே அல்லது ஒது செஞ்சு முடிச்ச உடனே அந்த இஹ்ராமுடைய ஆடையை நாம் சாதாரணமாக இடுப்பில் ஒன்றும் கட்டிக்கிட்டு தலையை மூடிய வண்ணமாக, தலையை மூடி அந்த உடலை மறைத்து, அல்லது தலைக்கு தனியாக தொப்பி போட்டுக்கிட்டு உடம்பை மட்டும் மறைச்சிக்கிட்டாலும் பரவாயில்லை. அப்போ அந்த மாதிரி நாம் என்ன செய்யணும்? பள்ளி உள்ள போய் அல்லாஹ் பள்ளி உள்ள நுழையும் பொழுது என்ன துவா ஓதணும்? அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக என்ற துஆவை ஓதி வலது காலை எடுத்து வைத்து பள்ளி உள்ளே சென்று இஹ்ராமுடைய சுன்னத் 2 ரக்காத்தை அல்லாஹுக்காக தொழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டி 2 ரக்காத் தொழுகணும். தொழுகும் பொழுது குல்யா அய்யுஹல் காஃபிரூன் முதல் ரக்காத்திலையும் இரண்டாவது ரக்காத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதி சலாம் கொடுத்த பிறகு அந்த 2 ரக்காத்தை தொழுது முடித்த உடனே தலையை மறைச்சிருந்தா தலையை எடுத்துடணும், தொப்பி இருந்தா தொப்பி எடுத்துடணும், அல்லது டவலால மறைச்சிருந்தாக்கா தலையை எடுத்துட்டு லப்பைக்க உம்ரா. இது சுருக்கமா சொல்றதா இருந்தா லப்பைக்க உம்ரா. அதே விரிவா சொல்றதா இருந்தா அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத ஃபயஸ்ஸிர்ஹாலி வ தகப்பல்ஹா மின்னி. யா அல்லாஹ், நான் உம்ரா செய்ய நாடி இருக்கிறேன், அதனை எனக்கு இலகுவாக்கி தருவாயாக, மேலும் அதனை ஏற்றுக்கொள்வாயாக என்பது அதனுடைய பொருள். அப்ப இந்த மாதிரி நாம நியத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்யணும்? ஒரு தடவை தல்பியாவை சொல்லணும். அங்கிருந்தே தல்பியாவை ஆரம்பிச்சிடணும். தல்பியா எப்படி? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இதுதான் தல்பியா. இந்த தல்பியாவை கண்டிப்பா மனப்பாடம் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா நிறைய நன்மை இருக்கு இந்த தல்பியாவை சொல்றதுக்கு. அப்ப இந்த தல்பியாவை தவிர வேற எதையும், வேற எந்த தஸ்பீஹா இருக்கட்டும், எதுவா எதையுமே சொல்லக்கூடாது. எப்போல இருந்து அந்த உம்ரா, அந்த இஹ்ராமுடைய சுன்னத்தை தொழுது முடிச்சதிலிருந்து நாம பஸ்ல ஏறி உட்கார்ந்த பிறகு குழுவாக எல்லாம் ஒரே ஒருமித்த குரலில் இதை சொல்லணும்.
ரொம்ப சத்தம் இல்லாம ஒரு அமைதியான குரலில இந்த தல்பியாவை சொல்லிக்கொண்டு போகணும். எது வரைக்கும்? அந்த ஹரம் ஷரீஃப் எல்லையை நுழைவதற்கு. அதாவது ஹரம் அந்த பள்ளிவாசல் நுழையும் பொழுது நாம துவா, அந்த பள்ளிவாசல் நுழையும் என்ன துவா ஓதுவோம்? அல்லாஹ் முஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மத்திக் என்று ஓதி வலது காலை எடுத்து வைத்து உள்ளே செல்கிறோம். உள்ளே செல்லும் பொழுது தலையை குனிந்த வண்ணமாக செல்ல வேண்டும். வானத்தை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு செல்லக்கூடாது. தலையை குனிந்த வண்ணமாக அல்லாஹ்வுடைய ஆலயத்தை, அல்லாஹ்வுடைய இல்லத்தை நாம் தரிசிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், உற்சாகம் எல்லாம் கலந்த ஒரு கலவையாக அந்த இடத்துல இயற்கையாகவே நமக்கு தோன்றும். இல்லாவிட்டாலும் கூட அந்த எண்ணங்களோடு நாம் செல்லணும். வேறு விதமான தேவையில்லாத கற்பனைகள், சிந்தனைகள் இல்லாம அல்லாஹ்வுடைய இல்லத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற உள்ளச்சத்தோடு, உள் உணர்வோடு தலையை குனிந்த வண்ணமாக அந்த ஹரம் ஷரீஃபில் உள்ளே நுழைய வேண்டும். நுழைஞ்சு இப்போ மற்ற பள்ளியில் போனாக்கா நாம தஹிய்யத்துல் மஸ்ஜித் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரக்காத் தொழுகுவோம். ஆனால் ஹரம் ஷரீஃபுக்கு போனால் நமக்கு அந்த தொழுகை இல்லை, நேராக எங்கே தவாப் செய்ய போயிடணும். சரியா? அப்போ தலையை குனிஞ்ச வண்ணமாக போய் எந்த இடத்தில் நம் தலையை உயர்த்தினால் காபா தென்படுமோ அந்த இடத்தில் நின்று முதன்முறையாக நாம் அந்த காபாவை பார்க்கும் பொழுது நாம் எதை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோமோ அந்த துஆவை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்ற காரணத்தினால நம்ம நாட்டில் SIR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதுல மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில முயற்சிகள் நடக்குது. அந்த குழப்பங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற இது போன்ற பொதுவான விஷயங்களை நினைவில் வைத்துக்கொண்டு நிச்சயமாக அந்த இடத்தில் நாம் கேட்க வேண்டும். காரணம், இதெல்லாம் நாம கண்டிப்பா கேட்டு அதிலிருந்து ஒரு தீர்வு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக. ஆக அந்த காபத்துல்லாவை பார்த்து துஆ செஞ்ச பிறகு நேரா எங்க போகணும்? தவாப் செய்யற இடத்துல ஒரு பச்சை விளக்கு ஒன்று எரியும். அந்த இடத்துக்கு போயிட்டு நம்முடைய இடது பகுதி காபாவை நோக்கி இருக்கிற மாதிரி நின்று கொண்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை நோக்கி கையை உயர்த்த வேண்டும். காரணம், கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும், நாம நெருக்கி அடிச்சுக்கிட்டுலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. வாய்ப்பு இருந்து, அதாவது கூட்டம் இல்லை, ஹஜருல் அஸ்வதை தொடக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா பெரிய பாக்கியம் அது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கூட்டமா இருந்து நாம முண்டி அடிச்சுக்கிட்டு போய் அடுத்தவங்களுக்கும் சிரமத்தை ஏற்படுத்தி நம்மை நாமும் சிரமப்படுத்தி கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி கொடுக்கல. அதனால தூரத்திலிருந்து என்ன செய்யணும்? பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கையை உயர்த்தி நம்முடைய தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். தவாஃபை ஆரம்பிக்கும் பொழுது இந்த தோள்பட்டை தெரிகிற மாதிரி நம்ம என்ன செய்யணும்? வலது தோள் புஜம் தெரிகிற மாதிரி அந்த நம்முடைய டவலை என்ன செய்யணும், மறைச்சி, அதாவது ஒரு தோல் புஜம் தெரிகிற மாதிரியும் இன்னொரு புஜம் மூடி இருக்கிற மாதிரியும் நம்முடைய அந்த டவலை என்ன செய்யணும், உடலில் போர்த்தி கொள்ள வேண்டும். இது தவாஃபை ஆரம்பித்து 3 சுற்றுக்கள் வரை, ரம்ல் என்று சொல்லப்படும் அந்த 3 சுற்றுக்கள் வரை இந்த மாதிரி செய்யணும். மூன்றாவது சுற்று முடிஞ்ச பிறகு அந்த முழுவதுமாக நம்முடைய தோள்பட்டை முழுவதுமாக மூடிக்கொண்டு மீதி இருக்கக்கூடிய 4 சுற்றுக்கள், மொத்தம் 7 சுற்றுக்கள். ஒவ்வொரு சுற்றுக்கும் இடையிலும் சில துஆக்கள் இருக்கின்றன. அந்த துஆக்களை நம்ம குழுவாக போகும்போது நம்முடைய வரக்கூடிய முஅல்லிம் சொல்லி தருவாங்க என்னென்ன துஆ ஓதணுண்டு. அல்லது முஅல்லிம் விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையா போயிடுச்சு, முஅல்லிம் பக்கத்துல இல்ல, என்ன துஆ ஓதுன்னு தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் என்ற இந்த துஆவையே மீண்டும் மீண்டும் ஓதுனால அதுல எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கின்ற காரணத்தினால் இந்த துஆவை ஓதுவது போதுமானது. ஆக இப்படி 7 சுற்றுக்கள் முடித்த பிறகு மகாம் இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து தவாஃபுடைய வாஜிபு 2 ரக்காத்தை அல்லாஹுக்காக தொழுகிறேன் என்று 2 ரக்காத் தொழுகணும். அந்த முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதி தொழுகை முடித்த பிறகு சில சமயத்தில் அந்த மகாம் இப்ராஹிம் பக்கத்தில் தொழுக விட மாட்டாங்க, காவலர்கள் நிற்பாங்க, தொழுக விட மாட்டாங்க. அந்த பரவாயில்லை, கொஞ்சம் தள்ளி போய் நாம் என்ன தொழுதுக்கலாம். அந்த மகாம் இப்ராஹிம் நோக்கி தொழுதா போதுமானது. ஆக அந்த தொழுகையை முடித்த பிறகு நம்ம நேரம் எங்கே போகிறோம்? அடுத்தது ஜம்ஜம் தண்ணி இருக்கிற இடத்துக்கு போகிறோம். ஜம்ஜம் தண்ணி இருக்கிற இடத்துல போய் நல்லா வயிறு நிறைய ஜம்ஜம் தண்ணியை குடிக்கணும். அந்த ஜம்ஜம் தண்ணியை குடிக்கும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் வாசிஆ வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா, இந்த துஆவை ஓதிய வண்ணமாக நாம் ஜம்ஜம் தண்ணீரை அருந்த வேண்டும். மா உ ஜம்ஜம லிமா ஷுரிப லஹு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஜம்ஜம் தண்ணீர் என்ன நோக்கத்திற்காக அருந்தப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்படும் என்பதாக. இப்ப நம்முடைய உடல்ல ஏதாவது ஒரு வியாதி இருக்குது அல்லது குறைபாடு இருக்கு, யா அல்லாஹ் அந்த வியாதியை குணமாக்கி தருவாயாக அப்படின்னு நிய்யத் வச்சு குடிச்சோன்னா அந்த வியாதி குணமாகும். யா அல்லாஹ் ஏதாவது பொருளாதார தேவை இருக்கு, அந்த பொருளாதார தேவையை நிறைவேற்றி தருவா, அல்லது கடன் இருக்கு, யா அல்லாஹ் கடனை நிறைவேற்றி தருவாயாக. எதை நாம் எண்ணி அந்த ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கிறோமோ அந்த நோக்கம், அந்த நாம் கேட்கக்கூடிய அந்த விஷயம் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதை முழுமையாக நம்பி நாம குடிக்கணும். ஏன்னா ஒருவேளை இருக்குமோ இருக்காதோ அந்த எண்ணம்லாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல மாட்டாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். அந்த நம்பிக்கையோடு நாம் குடிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் கேட்கக்கூடிய அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் நிறைவேற்றி கொடுக்கப்படும். ஆக இப்படி நாம் ஜம்ஜம் தண்ணீரை குடித்து விட்டு அடுத்ததாக சஃபா மர்வாவுக்கு போகணும். அங்க போய் சஇ என்று அந்த ஒரு இபாதத்தை செய்யணும். சஃபா என்று அந்த குன்றின் மீது ஏறி நின்று கொண்டு காபத்துல்லாவை நோக்கி நாம் துஆ செய்து விட்டு அங்கிருந்து சஃபாவிலிருந்து நம்முடைய அந்த தொங்கோட்டத்தை ஆரம்பிக்கணும். அந்த சஃபாவிலிருந்து தொடங்குவது ஒரு சுற்று, மர்வாவில் சென்று பொழுது அந்த ஒரு சுற்று முடிவடையும். மர்வாவிலிருந்து திருப்பி சஃபாவுக்கு வருவது ரெண்டாவது சுற்று. சரியா? இப்படியாக 7 சுற்றுக்கள். ஒவ்வொரு சுற்றுக்கும் இடையில லா இலாஹ இல்லல்லாஹு அந்த நான்காம் கலிமா இருக்குதுல்ல, அந்த நான்காம் கலிமா ஓதுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ ஹய்யுல் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த நான்காம் கலிமாவை அந்த 7 சுற்றுக்களும் ஓதணும். சஃபாவில் ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா மர்வால போய் முடியும் ஏழாவது சுற்று. சரியா? அந்த பச்சை விளக்கு எரியக்கூடிய இடத்துல ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ தஜாவஸ் அம்மா தஅலம் வ இன்னக அன்தல் அஅஸ்ஸுல் அக்ரம். இந்த துஆவை அந்த பச்சை விளக்கு எரியக்கூடிய இடத்துல நாம தொங்கோட்டம் ஓடணும். கொஞ்சம் லேசான முறையில் ஓடணும். ஓடி அந்த கடக்கணும் அந்த இடத்த. அப்படி கடக்கும் பொழுது இந்த துஆவை ஓதிய வண்ணமாக நாம் கடக்கணும். இப்படி ஏழாவது சுற்று மர்வாவில் முடியும் பொழுது நம்முடைய உம்ரா நிறைவுக்கு வரும். முடியை களைஞ்சிட்டு அதோட நாம உடைகளை மாற்றிக்கொள்ளலாம். இதுதான் உம்ராவுடைய செயல்பாடுகள். இப்போ இஹ்ராம் அணிந்திருக்கும் பொழுது சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதுல என்ன அப்படின்னு சொன்னா நறுமணம் பூசக்கூடாது, ஏன்னா அது உயிர்களை கொல்லக்கூடாது. ஏதாவது மூட்டை பூச்சியோ அல்லது எறும்போ இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொல்லக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய செடி கொடிகளை பொடுங்கக்கூடாது. அதே போல் மனைவிடத்தில் உடலுறவு கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கின்றன. தையல் ஆடைகளை அணியக்கூடாது, தையல் இல்லாத ஆடைகளை அணிய வேண்டும். இது நம்முடைய மரணத்திற்கான ஒரு ஆயத்தமாக நம்மை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா எப்படி நாம் மரணிக்கும் பொழுது தையல் இல்லாத ஆடையை கஃனாக அணிவிக்கப்படுகிறதோ அந்த நினைவை நமக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உம்ராவுடைய செயல்பாடுகள், இந்த இஹ்ராமுடைய முக்கியமான நோக்கம். ஆக அந்த நோக்கங்களை நம்முடைய மனதிலே உள்வாங்கிக் கொண்டு அல்லாஹ் இந்த அமலை நாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் இதற்கு மிகப்பெரிய கூலி நமக்கு கிடைக்கும். நம்முடைய உம்ரா ஒப்புக்கொள்ளப்பட்ட உம்ராவாக ஆகும். ஒப்புக்கொள்ளப்பட்ட உம்ராவுக்கும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கும் சவாபு என்ன? சொர்க்கம் தான். என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அத்தகைய ஒப்புக்கொள்ளப்பட்ட உம்ராவாக அல்லாஹ் இந்த உம்ராவை நமக்கு ஆக்கி அருள்வானாக. இந்த தடவை யாருக்கு இந்த உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கலையோ இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை அவர்கள் உம்ரா செய்வதற்கு பாக்கியத்தை அல்லாஹ் விரைவில் வழங்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுக்கிடலாம், சுருக்கமாக, டைம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால. இல்லைனாக்கா பஸ்ஸில் போகும்போது சொல்லித் தருவாங்க நம்முடைய மாலிம்கள்.
அடுத்த ஒரு சின்ன டவுட்டு. ஒரு தடவை உம்ரா செய்கிறோம், ஃபுல்லாக முடி எடுத்துடுறோம். அடுத்த தடவை உம்ரா செய்யும்போது மறுபடியும் முடி எடுக்க.
எடுக்கலாம், சும்மா இருக்கிற முடிய லைட்டாக சிரைச்சி விட்டுட்டா போதும், அவ்வளோதான்.
Thank you.
அதே போல் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து தச்ச மாதிரி ட்ரெஸ் இருக்கா கீழே?
இல்லை இல்லை, அது தச்ச ட்ரெஸ்ஸு வந்து நம்ம போடவே கூடாது. தையல் ஆடு இது அதாவது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? பெண் குழந்தைக்கு பிரச்சனை இல்லை, எந்த மாதிரி வேணாலும் ட்ரெஸ் போடணும். ஜஸ்ட் ஆண் குழந்தைக்கு தையல் ஆடை இருக்கக்கூடாது. அவங்க வந்து இதுதான் போடணும். அவங்க டவலில் தான் இது பண்ணிக்கணும்.
இப்போ நிறைய இடங்கள்ல வந்து அப்படியே ரெடிமேடாக வச்சுருக்காங்க குழந்தைகளுக்காக, அப்படியே தச்சு பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த டவலே ரெடிமேடாக அப்படியே தச்ச மாதிரியே இருக்கு, வேட்டி மாதிரி உருவாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா குழந்தைங்க கட்ட முடியாதுல்ல, இறுக்கி கட்டிக்காது அப்படின்னு.
இல்லை, அது எப்படி, அதாவது தையல் இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஷரத்து நமக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம அதை வந்து குழந்தைங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும்? நிறைய பேர் பார்க்குறோமே நம்ம தான் அந்த இது இல்லாமல் சும்மா. ரெண்டாவது, குழந்தைங்கள் விஷயத்தில் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இது கிடையாது. அந்த குழந்தைங்கள் செஞ்சாலும் அது தாய் தகப்பர்களுக்கு தான் நன்மை போய் சேரும். அப்படிங்கிறதுனால அதை வந்து பெருசாக நம்ம இது பண்ணிக்கிட வேண்டியதில்லை. என்ன சொல்லி குரூப்பில் ஒரு நிமிஷம், அந்த குரூப்பு நம்ம உம்ரா குரூப்பில் அப்பப்போ செய்திகள் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க.
குழந்தைங்களுக்கு நியத்து வைக்கணும்.
சொல்லுங்க.
கை குழந்தை இருக்குன்னா வச்சுக்கோங்க, 10 மாதம். இல்லை, அது நியத்து வச்சு நம்ம கூட நியத்து செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், நம்ம தான் நியத்து வச்சுக்கணும், இந்த குழந்தைக்காக உம்ரா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளும் நியத்து வச்சு சேர்ந்தே செஞ்சோம்.
ஆமாம் ஆமாம், கையில் தூக்கிக்கிட்டே.
இப்போ ரஹீனா பெரிய பொண்ணு இருக்காங்கல்ல, இப்போ அவளுக்கு வந்து 9 வயசு. இப்போ அவளும் இப்போ உம்ரா செய்கிறப்போ 7 டைம் தவாஃப்
எல்லாமே எல்லா அமல்களும் சேர்ந்து செய்யணும். ஆனால் நன்மை பூரா பெற்றோர்களுக்கு. அப்புறம் முடிஞ்சா நடக்க, இல்லைன்னா தூக்கிக்கிட்டு செய்யணும்.
நம்ம தூக்கிட்டு குழந்தைய தூக்கிட்டு செய்கிறோம்னா ஒரு டைம் செஞ்சால் போதும். ஒரு டைம் செஞ்சால் போதும்.
எல்லா அனுமதி இருக்குது எல்லாத்துக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்போ மற்ற விஷயங்கள் குரூப்பில் அப்பப்போ ஷேர் பண்ணுவாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم تمم نياتنا وحصل مرادنا ويسر أمورنا أمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم قض حوائجنا يا قاضي الحاجات. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا حلالا طيبا وشفاء من كل داء. اللهم أنت الشافي لا شفاء إلا شفاءك فاشف أمراضنا وأمراض من أوصانا بالدعاء برحمتك يا أرحم الراحمين. اللهم أصلح ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح دنيانا التي فيها معاشنا، وأصلح آخرتنا التي إليها معادنا. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم اسقنا الغيث والرحمة ولا تجعلنا من القانطين. اللهم اسقنا غيثا مغيثا هنيئا مريئا مريعا نافعا غير ضار عاجلا غير آجل.
اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وانصرنا على القوم الكافرين. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في فلسطين وفي غزة وفي كل مكان برحمتك يا أرحم الراحمين. اللهم ارزقنا حبك وحب من يحبك وحب عمل يقربنا إلى حبك. اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صلي وسلم. سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. முக்கியமாக வந்து உம்ராவுக்கு போகிறவங்க ஒரு குர்ஆனை கையில் வச்சுக்கிடுங்க. பஸ்ஸில் போகும்போது ஓதிக்கிட்டு போகிறதுக்கு மிஸ்வாக்கு கையில் வச்சுக்கிடுங்க. காரணம், மிஸ்வாக்கு இருந்துச்சுன்னா ஷைத்தான் பக்கத்தில் வரமாட்டான். ஸோ அதனால் தேவையான மருந்து, அப்புறம் சார்ஜரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மறந்துடாமல் எடுத்துக்கிடுங்க. சரியா? பஸ்ஸில் போகும்போது பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அந்த சார்ஜர் வந்து வேறு விஷயத்துக்காக இல்லை, நம்ம தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிடலாம். ஒரு துஆக்களை மனப்பாடம் பண்ணலாம், சின்ன சின்ன சூறாக்கள் மனப்பாடம் பண்ணலாம். இந்த மாதிரி நோக்கத்துக்காக அதை வந்து எடுத்துக்கிட்டு போங்க. அல்லாஹ் பரக்கத் செய்வான். சுன்னத் தொழுகாதவங்க தொழுதுக்கிடுங்க, சூரத்துல் கஹ்ஃப் ஓதுங்க, சலவாத்துகள் அதிகமாக வருங்க. அல்லாஹ் பரக்கத் செய்வான். அஸ்ஸலாமு.